abirami andhadhi பாடல் எண் தொண்ணூற்றி ரெண்டு. இதன் நூற்பலன் மனப்பக்குவம் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த மனப்பக்குவம்னா பல விஷயங்களில் நமக்கு தெளிவில்லாமல் ஒரு குழப்பம் குழப்பமான நிலைமை இருக்கும். அந்த குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாவதற்கு இந்த பாடலை பாராயணம் செய்து அம்பிகையை வேண்டிக் கொண்டால் நிச்சயம் அந்த குழப்பம் நீங்கி மனத்தெளிவு பெறலாம். பாடல்: பதத்தே உருகினின் பாதத்திலே மனம் பற்றி உன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய். இனி யான் ஒருவர் மதத்தே மதியங்கேன், அவர் போன வழியும் செல்லேன். முதத்தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ்நகையே. இதன் பொருள், தலைவர்கள் எனப்படும் மும்மூர்த்திகளும் மற்றுமுள்ள தேவர்களும் போற்றி துதிக்கின்ற புன்முறுவல் பூக்கும் abirami தேவியே, என் மனம் பரிபாகம் பெற்று நெக்குருகி நின் பாவங்களிலேயே பற்றுமிக்கு நின் திருவருள் ஆணைப்படியே ஒழுகுமாறு என்னை தொண்டனாக ஆக்கி கொண்டாய். ஆகவே இனி நான் மற்றொருவருடைய மதத்தின் சிறப்பு கண்டு மயங்க மாட்டேன். அவர்கள் செல்லும் வழியிலும் செல்ல மாட்டேன். அம்பிகையை தொழுவது மட்டும்தான் என்னுடைய முழு முதல் வேலை என்று சொல்கிறார் abirami பட்டர்.